இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிங்க் அடுப்பு, அதாவது இது பொங்கலுக்கு வந்து ஜிங்க் அடுப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காண்டி இன்றைக்கி ஸ்பெஷலாக இறக்கிருக்கு ஜிங்க் அடுப்பு. மேக்ஸிமம் சின்ன சைஸில் தான் கேட்பாங்க. நம்மள்ட்ட வந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸு, மீடியம் சைஸு எல்லா சைஸ்லேயுமே வச்சுருக்குறோம். எக்கச்சக்கமாக வந்திருக்கு. கிலோ நம்ம வந்து கம்மியாக தான் கொடுக்குறோம். ஏன்னா இரும்பு அடுப்பை விட இது நல்லாயிருக்கும். இது எப்படின்னா இரும்பு அடுப்பு கூட துரு பிடிச்சிரும், இது துரு பிடிக்காது. இந்த புதுசாக வீடு கட்டுறவங்களாம் விறகு அடுப்பு செட் பண்ணணும், அதுக்குன்னு சொல்கிறதுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கலர் பொடி, அதாவது பல வண்ணங்களில் நம்மள்ட்ட இருக்குது எக்கச்சக்கமாக. இதோடய விலையை பார்த்திங்கன்னா 5 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி இதுலேயே மண் கலந்ததும் கேட்பாங்க. இதை பார்த்திங்கன்னா இது மண் கலந்தது, இதுவும் 5 ரூபாய்க்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதிலே பல வண்ணங்கள் நம்ம வச்சுருக்குறோம். தேவையானவங்க கண்டிப்பாக வாங்கிக்கிறங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட வந்து மாட்டு கயிறு, இது மாதிரி பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருளும் ஒரே இடத்துல நம்ம வச்சுருக்குறோம். எல்லாரோடையும் மிக குறைந்த விலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வாங்க, பிடிக்கும். அது மாதிரி பொங்கலுக்கான தேவையான டிசைன்ஸ் வளையல்கள் எக்கச்சக்கமான இதெல்லாம் வந்திருக்குது. இதெல்லாம் ஒரே இடத்துல நம்மள்ட்டே கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள், பிடிக்கும். நம்மள்ட்ட எக்கச்சக்க டிசைன்ஸ் இருக்குது. பொங்கலுக்கு தேவையான அனைத்து பொருளும் புது கலெக்ஷனில் இறக்கிருக்கிறோம்.